ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பதுவைநகர் புனித அந்தோணியாருடைய நினைவை கொண்டாடுகிறோம். இயேசுவை மிகவும் அதிகமாக அன்பு செய்த ஒரு புனிதர். கடவுள் வார்த்தையை படித்து தியானித்து அதை தன்னுடைய வாழ்க்கையில் செம்மையாக பயன்படுத்தியதனால் குழந்தை இயேசுவையே விவிலியத்தின் மேல் அமர்ந்து அவரோடு பேசுகின்ற ஒரு அற்புதமான நிகழ்வை அவர் தன்னுடைய வாழ்க்கையில் கண்டார். இதை அவருடைய நண்பர் சாவி துவாரத்தின் வழியாய் அவருடைய அறையில் ஏற்பட்ட மிக பயங்கரமான வெளிச்சத்தை கண்டு அகமகிழ்ந்து சந்தோஷமடைந்து அதை பிறருக்கு சொன்னார். இந்த புனிதருடைய வாழ்க்கையை நாம் பார்ப்போமையானால், ஒரு முறை புனித பிரான்சிஸ் அவருடைய சபையினுடைய தலைவர் இவரை கூப்பிட்டு மாணவர்களுக்கு விவிலியத்தை விவிலியத்தையும் இறையியலையும் கற்றுக் கொடுங்கள் என்று சொன்னபோது அவர் சொன்னது, இறை வார்த்தையை படியுங்கள், அதை தியானியுங்கள், இறை வார்த்தையை பேசுங்கள், உங்கள் வார்த்தைகளால் அல்ல, தூய ஆவியின் தூண்டுதலால். அதோடு மட்டுமல்லாமல் வார்த்தைகள் குறைவாக உங்களுடைய செயல்கள் அதிகமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை முறை இயேசுவை அதிகமாக அறிவிக்கும் என்ற செய்தியை தன்னுடைய குரு மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார் புனித அந்தோணியார். தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் அவர் செய்த வாழ்க்கை முழுவதும் அவருடைய செயல்பாடுகள் அனைத்தும் புதுமைகளாகவும் அற்புதங்களாகவும் அருங்குறிகளாகவும் வளர்ந்தன. தீய சக்திகளை விரட்டி அடித்ததிலிருந்து ஏராளமான புதுமைகளை செய்வதற்கு கடவுள் அவருக்கு அருள் கூர்ந்தார். அப்பேற்பட்ட புனிதரின் திருவிழாவை கொண்டாடுகின்ற நாளிலே உலகெங்கும் சென்று கடவுள் வார்த்தையை அறிவியுங்கள். எழுபத்தி ரெண்டு பேரை அனுப்புகின்ற அற்புதமான இறைவாக்கை நாம் படிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் இன்றும் இயேசு இந்த பணியை செய்ய கூப்பிடுகிறார். முதலில் கடவுள் வார்த்தையை வாசிக்க வேண்டும். இந்த புனிதர் இன்று நம்மை பார்த்து கூப்பிட்டு சொல்லுவது போல கடவுள் வார்த்தையை வாசிக்க வேண்டும். அவரிடம் ஏராளமான வணக்கமும் பக்தியும் மக்களுக்கு இருக்கிறது. ஆனால் அவர் எப்படி வாழ்ந்தார், எப்படி இயேசுவோடு இணைந்திருந்தார், அந்த ஒரு வாழ்க்கை முறையை தான் இன்று நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
இறை வார்த்தை வழியாய், அதை தியானிப்பதன் வழியாய், வாழ்வதன் வழியாய் இயேசுவோடு இணைந்தார். நாமும் அவரைப் போல வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அவரிடம் அற்புதங்களையும் அருங்குறிகளையும் பேய்களை ஓட்டுவதையும் காணாமல் போனவதை கண்டுபிடிப்பதையும் கேட்பதை விட அவர் எப்படி இயேசுவோடு வாழ்ந்தாரோ அப்படி நாம் வாழ வேண்டும் என்று இன்றைய நாளிலே அவருடைய பரிந்துரையை இறைஞ்சுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை வழிநடத்துகிறீர், ஆசிர்வதிக்கிறீர். சிறப்பாக புனித அந்தோணியாருடைய அரும் பெரும் செயல்களின் வழியாய் இன்று எங்களை வழிநடத்துகிறீர். ஆண்டவரே, அவரைப் போல நாங்கள் வாழ எங்களுக்கு வரம் தாரும். அவரைப் போல இறைவார்த்தையை ஆழமாக விசுவசிக்கவும் வாசிக்கவும் அதை எங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்ளும் வரம் தாரும். அவருக்கு கொடுத்த அருளைப் போல எங்களுக்கும் தாரும். அவரோடு நீர் வாழ்ந்தது போல எங்களோடும் வாழும். இதன் மூலமாக இறை வார்த்தையை எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் பயன்படுத்தி வளமையாய் வாழ்வோம். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் இடைவிடாது எங்களுக்காக பரிந்து பேசும். ஆமேன்.